கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய ஆசீர்வாதத்தினாலும் கிருபைகள்னாலும் உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரத்திலும் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், Acts 10th chapter verse 15. தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரம் சத்தம் அவனுக்கு உண்டாகிற்று. இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, தேவன் சுத்தமாக்கினவைகளை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்பா எல்லாவற்றையும் நான் சுத்தமாக்கி விட்டேன் என்று இந்த காலை நேரத்துல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எந்தெந்த காரியத்துல எனக்கு பரிசுத்தம் இல்லை அப்பா, இந்த காரியத்துல எனக்கு ஒரு விடுதலை இல்லை, எல்லாம் ஒரு ட்ரபுளா ஒரு தடையாவே இருக்குதுன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. அப்பா எல்லாவற்றையும் நான் கிளீன் பண்ணிட்டேன், கிளியர் பண்ணிட்டேன் என்று இந்த காலை நேரத்துல சொல்றாங்க. ஸ்தோத்திரம். அப்பா தன்னுடைய பிள்ளைகளை ஒருபோதும் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஸ்தோத்திரம். யோபுல நீங்க படிக்கும்போது கூட பிசாசு கிட்ட ஆண்டவர் சவால் பண்ணுவாங்க, என் பையன் உத்தமனும் சன்மார்கனுமா இருக்கிறான் என்று சொல்லி சேலஞ்ச் பண்ணுவாங்க. அதே போலதான் இந்த காலை நேரத்திலும் அப்பா சொல்ற, உங்களை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். மார்க் 7ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா சீசர்களை அப்பா விட்டு கொடுக்கல. மார்க்கு 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், மார்க் 7th chapter verse 2. ஸ்தோத்திரம். அப்பொழுது அவருடைய சீஷரில் சிலர் கழுவாத அசுத்த கைகளினாலே போஜனம் பண்ணுகிறது அவர்கள் கண்டு குற்றம் பிடித்தார்கள். பரிசேயர் என்ன பண்றாங்க? குற்றம் பிடிக்கிறாங்க. எப்படியாவது அவருடைய சீஷர்களை குற்றம் பிடிச்சு ஏசப்பாவை குற்றம் சொல்லணும்னு தான் அவங்களுடைய எண்ணம். ஸ்தோத்திரம். ஏசப்பா ஒருபோதும் தம்முடைய பிள்ளைகளை யாரும் குற்றப்படுத்தவே விட மாட்டாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்று பார்த்து கொண்டிருக்கிற அவருடைய பிள்ளைகள் உங்களை யாரும் குற்றம் பிடிக்கவே அப்பா விடவே மாட்டாங்க. ஸ்தோத்திரம். குற்றம் பிடிக்கிறவர்களை பார்த்து அப்பா கேள்வி கேட்கிறாங்க. 6வது வசனம், அவர்களுக்கு அவர் பிரதி உத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, தம் உதடுகள்னால ஏசப்பாவை என்ன பண்றாங்க? கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமா இருக்கிறது. ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, ஸ்தோத்திரம், எல்லாரும் ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு வாயில சொல்றாங்க. அவங்களோட இருதயம் எப்படி இருக்கா? தூரமா இருக்கிறது. ஸ்தோத்திரம். இருதயத்தின் நிறைவினால வாய் என்ன பண்ணும்? பேசும். ஆனா நம்ம பேசுற வார்த்தை எப்படி இருக்கு? அவிசுவாசமான வார்த்தைகளை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸ்தோத்திரம். அப்போ அவங்க இருதயம் எப்படி இருக்கு? தூரமா இருக்கு. கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கவில்லை. ஸ்தோத்திரம். அப்போ அவங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை என்ன பண்ணல? நீங்க விசுவாசிக்கல. ஸ்தோத்திரம். விசுவாசிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? அப்பாவுடைய வார்த்தையை பேசுவாங்க. அப்பாவோட வார்த்தை அது நிச்சயமாய் நடக்கும். ஸ்தோத்திரம்.
ஆனா இவங்க இருதயத்துல என்ன வைத்திருக்கிறாங்களா சோதரம்? அதே மார்க் 7ஆம் அதிகாரம், மார்க் 7 சாப்டர்ல 20 to 23, 20ல இருந்து பார்த்தோம்னா 23 வரை, மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். மனுஷனுக்குள் இருந்து புறப்படுகிறது, இருதயத்துக்குள் இருந்து புறப்படுகிறது என்ன பண்ணுமா? மனுஷனை தீட்டுப்படுத்தும். சோத்திரம். என்ன புறப்படுகிறது? சோத்திரம். எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்திலிருந்து, மனுஷனுடைய இருதயத்திலிருந்து. சிலர் நினைக்கிறாங்க கொலை பண்றது பாவம், கொள்ளடிக்கிறது பாவம், விபச்சாரம் வேசித்தனம் பாவம், இப்படி சொல்றாங்க. எல்லாம் பாவம் தான். ஆனா இங்க அப்பா இன்னொரு காரியம் சொல்றாங்க, நல்லா பாருங்க. மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனை வருமா? இருதயத்திலிருந்து என்ன வருது? பொல்லாத சிந்தனை. அடுத்து விபச்சாரங்கள். சோத்திரம். பழைய ஏற்பாடுல விபச்சாரம் பாவம், புதிய ஏற்பாடுல ஏசப்பா சொல்றாங்க ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே என்ன ஆயிடுமா? பாவம் என்று சொல்லுகிறார். சோத்திரம். விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், கொலை பாதகங்கள், களவுகள், பொருளாசைகள், துஷ்டத்தனங்கள், கபடும், காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். இருதயத்திலிருந்து இவ்வளவு காரியம் புறப்பட்டு வருகிறது. இதுதான் மனுஷனை தீட்டுப்படுத்தும். சோத்திரம். அவன் கை கழுவாம சாப்பிட்றத குறித்து அந்த பரிசேயர் குற்றம் பிடிக்கிறதுக்காக சொல்றாங்க. ஏசப்பா சொல்றாங்க, என் பிள்ளைகளை யாரும் குற்றம் பிடிக்க நான் விடவே மாட்டேன். இந்த காலை நேரத்துல அப்பா பேசுறாங்க. சோத்திரம். உங்க இருதயத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறதா? சோத்திரம். இப்ப பேசுன அந்த பெரிய லிஸ்ட் சோத்திரம், இன்னைக்கு உங்களை நீங்களே அலசி ஆராய்ந்து பாருங்க. சோத்திரம். இன்னைக்கு அப்பா சுத்தமாக்க விரும்புகிறாங்க. என் பிள்ளைகளை நான் பரிசுத்தமாக்க விரும்புகிறேன் என்று சொல்லி இந்த காலை நேரத்துல சொல்றாங்க. இந்த சில காரியங்கள் நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை தடை செய்து கொண்டிருக்கும். இருதயத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறனால தான் நம்மளால அந்த வாக்குத்தத்தத்தை தொடர்ந்து சொல்ல முடியும். மெசேஜ் கேட்டோன்னே, ஆண்டவருடைய வார்த்தை கேட்டோன்னே ஒரு நாள் சொல்லுவோம், ரெண்டு நாள் சொல்லுவோம், திருப்பி சொல்லாத காரணம் இருதயத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. சோத்திரம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா. சோத்திரம். அதுல கடைசியா பொல்லாதவைகளாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். மனுஷனையே தீட்டுப்படுத்துமா. சோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, என் பிள்ளைகள் தீட்டோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வாக்குத்தத்தம் என்ன சொன்னாங்க? நான் சுத்தமாக்கினதை. அப்பா இன்னைக்கு சொல்றாங்க, என் பிள்ளைகளை கம்ப்ளீட்டாக நான் சுத்தம் பண்ண போகிறேன். என் பிள்ளைகளுக்காக நான் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்திரிக்க வேண்டும். அதற்கு தடையாய் இருக்கிற இவைகளை இந்த காலை நேரத்துல அவர்கள் இருதயத்திலிருந்து அகற்றி போட்டு ஏசப்போட பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து இன்று எல்லா ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அப்பா செய்ய போறாங்க. சோத்திரம். இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா?
அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட பேசுனீங்கப்பா. என் பிள்ளைகளை நான் சுத்தமாக்கினேன், எல்லாவற்றிலும் இன்னும் நான் சுத்தமாக்கினேன். என் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெறக்கூடாதபடி தடையா இருந்த எல்லாவற்றிலும் நான் பிள்ளைகளை சுத்தமாக்கினேன் என்று சொல்லி நீர் பேசினதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. அதே நேரத்துல பிசாசு எதையாவது செய்து குற்றம் பிடிக்கலான்னு பார்ப்பான்பா. நீங்க சொல்றீங்க, என் பிள்ளைகளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என் பிள்ளைகளை எந்த சூழ்நிலையிலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி நீர் பேசினதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது உள்ளத்தின் ஆழத்துலன்னு சொல்றாங்க, என் இருதயத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்துச்சுன்னா உங்களுடைய ரத்தத்தினால கழுவுங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதுக்காக தான் ஏசப்பா நீங்க இந்த பூமிக்கு வந்தீங்க, ஆமராஜா மரித்தீங்க, மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீங்க. நான் விசுவாசிக்கிறேன், உங்களுடைய ரத்தத்தினால என்னை கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேட்கறாங்கப்பா. Thank you Jesus. ஆம் தகப்பனே, நீங்க உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்பா. இப்பொழுதே உம்முடைய ரத்தத்தின யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இருதயத்துல அழுது ஜெபித்து கொண்டு இருக்காங்களோ அப்பா, என்னை பரிசுத்தமாக்குங்கன்னு கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ எல்லாரையும் இப்போது நீர் பரிசுத்தமாக்குகிறீர். உம்முடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து அவளுடைய எல்லா பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்களை மன்னித்து இந்த காலை நேரத்தில் நீர் பரிசுத்தப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆம், என் பிள்ளைகள் எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணுமே, இந்த காரியங்கள் தடையா இருக்கிறது. இந்த காலை நேரத்துல அந்த தடைகள் எல்லாவற்றையும் நீங்க உம்முடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. இப்பொழுதும் அப்பா உம்முடைய கரம் பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லோரையும் அப்பா நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் தடைப்பட்ட எல்லா நன்மைகளையும் நீங்க கொடுத்து ஆசீர்வதிக்கிறதுக்காய், ஆசீர்வதிக்கிறதுக்காய் இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து ஜெய வாழ்க்கையை நீர் கட்டளையிட்டதற்காக நன்றி அப்பா. நன்றி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you. Praise the Lord.